Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நூற்றி இருபது ரூபாவாக குறையும் பெட்ரோலின் விலை, உண்மை தன்மையினை வெளியிட்ட அனுர தரப்பு. ஜனாதிபதி அனுரவின் தாயார் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. ராஜபக்சர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட பொது நிதி அனுரவிடம் சவால் விடுத்துள்ள நாமல். அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஏழு நாடுகளின் தூதுவர்களுடன் ஜனாதிபதி இன்று சந்திப்பு. விவசாயிகளின் உரமானியத்தை நிறுத்தினால் காத்திருக்கும் அபாயம். புதிய அரசுக்கு நாட்டின் முன்னேற்றம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு வெளியாகியுள்ள முக்கிய தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். எரிபொருளின் விலையை குறைப்பது தொடர்பில் நான் தெரிவித்ததாக கூறப்பட்டு சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்று தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கான வரியை நீக்கிய பின்னர் அதனை நூற்றி இருபது ரூபாவுக்கு சந்தையில் தர முடியும் என நான் அந்த அறிக்கையும் விடவும் இல்லை, அது தொடர்பில் பேசவும் இல்லை எனவும் குறிப்பிட்டார். மேலும் நான் அவ்வாறு கூறியதாக யாராவது தெரிவித்தால் அது தொடர்பான காணொலியை பகிரங்கப்படுத்துமாறு தான் சவால் விடுவதாகவும் சுனில் ஹந்துன்னெத்தி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நான் கூறியதாக கூறப்படும் அந்த அறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு போலி செய்திகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அவ்வாறான கருத்தை நான் வெளியிடவில்லை. அப்படியான ஒரு காணொலி இருந்தால் அதனை வெளியிடுமாறு சவால் விடுக்கின்றேன் என தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயாரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் தாயார் வசித்த வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே பி எஸ் குமாரசிறி தெரிவித்துள்ளார். இந்த வீடு தற்பொழுது மூடப்பட்டுள்ள போதிலும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை நீக்குதல், காலிமுகத்திடலில் வாகனங்களை காட்சிப்படுத்துதல் ஆகியன அரசியல் கண்காட்சி நடவடிக்கை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு அரசியல் ரீதியாக எவரிடமிருந்தும் அச்சுறுத்தல்கள் இல்லாத போதிலும் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் கடமை எனவும் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பினை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்ச ஆட்சியின் போது பொது நிதியை கொள்ளையடித்ததாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். உகாண்டா மற்றும் சீசெல்ஸ் உட்பட பல்வேறு நாடுகளில் பொது நிதிகள் கொள்ளையிடப்பட்டு பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி முன்னர் தெரிவித்த கூற்றுக்களின் காணொலி காட்சிகளை அவர் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து அதனை நிரூபிக்குமாறு சவால் விடுத்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டிய நேரம் இதுவென்றும் நாமல் ராஜபக்ச பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது, உகாண்டா மற்றும் பல்வேறு நாடுகளில் பில்லியன் கணக்கான டொலர்களை நாங்கள் பதுக்கி வைத்துள்ளோம் என்று ஜனாதிபதியும் அவரது குழுவும் பல ஆண்டுகளாக குற்றம் சாட்டி வருகின்றனர். ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டிய நேரம் இது என நாமல் ராஜபக்ச பதிவிட்டுள்ளார். திருத்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக இன்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் தொடர்பில் பயணிகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு பதிவிடலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதிக கட்டணம் வசூலிக்கும் மாகாணங்களுக்கு இடையேயான தனியார் பேருந்துகள் தொடர்பாக ஆணைக்குழுவின் பத்தொன்பது ஐம்பத்தைந்து என்ற தொலைபேசி இலக்கம் அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து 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 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முறையிடலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகள் மற்றும் மாகாண பேருந்து சேவை வழங்குனர்கள் தொடர்பான சம்பந்தப்பட்ட மாகாண அதிகார சபைக்கு பத்தொன்பது ஐந்து எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏழு நாடுகளின் தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளுடன் இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அனைத்து நாடுகளுடனான இருதரப்பு உறவுகளை பலப்படுத்தும் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கையின் பிரகாரம் வெளிநாட்டு தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளை ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்படி கியூபா, ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், கனடா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளின் தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடவுள்ளனர். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கைக்கான கியூபா தூதுவர் அண்ட்ரஸ் மார்செலோ கொன்சாலேஸ் கொரிட்டோ ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட உர மானியத்தை இடைநிறுத்த வேண்டாம் என முன்னாள் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரியுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளை சந்தித்த போது அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் சட்டத்தின் கீழ் உரமானியத்தை பொது தேர்தல் முடியும் வரை இடைநிறுத்த தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் உரமானியம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும், இல்லையென்றால் அடுத்த பருவத்தில் நெல் அறுவடை குறைவடைந்து அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகும் என மஹிந்த அமரவீர எச்சரித்துள்ளார். இந்த பருவத்தில் பதினையாயிரம் ரூபாவாக இருந்த உரமானியத்தை இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சபை தீர்மானித்ததாகவும், ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அக்டோபர் முதலாம் தேதி முதல் அதனை நடைமுறைப்படுத்த புதிய ஜனாதிபதி தீர்மானித்துள்ளதாகவும் மஹிந்த அமரவீர தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளார். குறித்த சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் லசந்த அழகியபென்ன, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஜகத் புஷ்பகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். எந்தவொரு தவறான முடிவுகளும் நாட்டின் முன்னேற்றத்துக்கு இன்றியமையாத கடந்த கால கடின உழைப்பின் முன்னேற்றத்தை பாதிக்கலாம் என முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க எச்சரித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டதன் மூலம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு உதவிய சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்திற்கு புதிய நிர்வாகம் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு முதன்முறையாக அமெரிக்கா டாலரின் விற்பனை பெறுமதி முன்னூறு ரூபாய்க்கு கீழ் குறைந்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி மிகவும் கடினமான பொருளாதார நெருக்கடிகளின் போது மேற்கொள்ளப்பட்ட லட்சிய சீர்திருத்த திட்டம் இப்போது பலனை தந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளின் விலைகளை விரைவில் குறைக்க காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையினர் சங்கம் தீர்மானித்துள்ளது. காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையினர் சங்கத்தின் தலைவர் புத்திக்க விமலசிறி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், அரசாங்கம் ஒன்று பதவிக்கு வந்ததும் பல விடயங்களை எதிர்பார்க்கும். இந்த சமூகத்தில் நாட்டின் தொழில்துறையினரும் வடிவமைப்பாளர்களும் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க வேண்டியது அவசியம். இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை கொள்வனவு செய்வதன் மூலம் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.